அதாவது என்னுடைய நாட்டு மக்களுக்கு, அதாவது என்னுடைய தாய்மார்கள், என்னுடைய சகோதர சகோதர சகோதரர்கள், பெரியோர்கள், சிறியோர்கள் எல்லாருக்கும் கேட்கும்படி, நீங்க இதை பார்க்கும்படி நான் பேசுறேன். இதுல என்ன கருத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நாட்டு மக்களெல்லாம் கூர்ந்து பாருங்க.
அதே மாதிரி நம்மளோட ஒவ்வொருத்தரோட ஓட்டலையும் இருக்க வேண்டிய காலாண்டர் நீங்கள் சீக்கிரமாக பதிவு பண்ணி இந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு பேசி, இல்லைன்னா அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் பணத்தை அனுப்பி விட்டீங்கன்னா உங்களுக்கு பார்சல் வச்சு விட்ருவாங்க. என்ன அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக தீர்ந்து போயிடும் அப்படிங்கிற தகவலையும் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் சீக்கிரமாக இதை புக்கு பண்ணி ஒவ்வொருத்தரோட வீட்லேயும் நீங்கள் கொண்டு போய் நீங்கள் மாட்டினீங்க அப்படின்னா அதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற மரியாதைன்னு நான் நினச்சிக்குவேன். ஏன்னா இன்னொரு அருமையான விஷயம் என்னென்னா, நிறையா புக்கு பண்ணுறவங்களுக்கு குழு குழு முறையில் தேர்ந்தெடுத்து ஒரு மூணு பேர்த்துக்கு சிறப்பு பரிசு கொடுக்குறோம்னு சொல்கிறாங்க. அதனால் சீக்கிரமாக புக் பண்ணுங்கள்.